நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மாவட்ட நீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் பதிவேற்றத்துக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா Document upload பண்ணுறதுக்கு சர்வர் ரொம்ப ப்ராப்ளம் இருந்ததுனால நிறைய பேர் வந்து அதை வந்து அப்லோட் பண்ணவே முடியாத ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வந்து இருந்தீங்க. மிகுந்த மன உளைச்சலுக்கு இருந்தீங்க. ஏன்னா கொடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாட்களில் டக்குன்னு வேகமாக அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா சர்வர் வந்து அந்தளவுக்கு ரொம்ப ஸ்லோவாகவும் ரொம்ப பிஸியாகவும் இருந்தது. நிறைய பேர் ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து இருந்திருப்பீங்க. இப்போ மற்றொரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. எப்படின்னா 23 to 26 வரை கொடுத்திருந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டு எக்ஸ்டெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. 7/5லேருந்து, அதாவது 7/5 புதன்கிழமையிலேருந்து பார்த்தீங்கன்னா 10/5 சனிக்கிழமை வரை பார்த்தீங்க அப்படின்னா அப்லோட் பண்ண கொடுத்துருக்காங்க. அதாவது புதன்கிழமையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை 6 மணி வரை இதை வந்து அப்லோட் பண்ண கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க. அதனால் கவனமாக அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வாட்ச்மேன் மசால்சி இந்த பணியிடத்துக்கும் பார்த்தீங்க அதே மாதிரி 7/5 புதன்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 10/5 சனிக்கிழமை காலையில் 6 மணி வரை அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப கவனமாக அப்லோட் பண்ணுங்கள், சரிங்களா? ரொம்ப கவனமாக அப்லோட் பண்ணுங்கள். இந்த முறை வந்து மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஏன்னா மற்றொரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு அதிகம் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் நிறைய பேர் வந்து ஜாப் எழுதி போயிட்டாங்க. அதே மாதிரி ஜூனியர் ஃபெலிப், சீனியர் ஃபெலிப் அந்த போஸ்டிங்கும் நிறைய பேர் போயிட்டாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணியிடம் வந்து அதுவும் ஃபில் பண்ண போகிறதுனால இங்கே வந்து ஓஏ எக்ஸாம் எழுதி கட் ஆஃப் நிறைய ஏற்றி வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்காது. அதனால் அதிகமான பேருக்கு வந்து கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஏன்னா அவங்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா திரும்ப ப்ராக்டிக்கல் நடத்தும்போது பற்றாக்குறையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி இப்போ மற்றொரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னுரிமை கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து கொஞ்சம் குறையும், சரிங்களா? ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 70 to 75 ரேஸிங்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராக்டிக்கல் கூப்பிட்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்களே மொபைலில் அப்லோட் பண்ணிடுங்க. அது எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவும் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மொபைல்லேருந்தே நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம். எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து போட்டுருவோம். கூடிய விரைவில் வந்து ப்ராக்டிக்கல் நடந்துடும். அதனால் கிளாஸ் வந்து நாங்கள் நடத்த ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். டுமாரோ நாளையிலேருந்து அந்த ப்ராக்டிக்கல் வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்டிங் ஆக போகுது. அதில் விருப்பம் உள்ளவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.